எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. தலித்த நீ முதல்வர் ஆக்குவியா? அன்புமணியை கலாய்த்து தள்ளிய விடுதலை சிறுத்தைகளுடைய மேடை, கைகொட்டி சிரித்த திருமாவளவன், நடந்த சம்பவம் என்ன? 2 நாட்களுக்கு முன்பு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு தலித்த நீங்க முதல்வர் ஆக்குவீங்களான்ற கேள்விக்கு பதில் கொடுத்திருந்தாரு. என்ன பதில் அப்படின்றத முதல்ல நம் மக்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக நாங்கள் ஆக்குவோம்.
எல்லாரும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசின பேச்சை கேட்டிருப்பீங்க. இதை நான் வந்து எதிர்ப்பனா அப்படின்ற கேள்வியை முன் வச்சீங்க அப்படின்னா ஆமா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா செய்தியாளர்கள் கண்ட கேள்விகள் எல்லாம் கேட்டா அதற்கு இவரும் வந்து பாத்தீங்கன்னா செவி சாய்த்து இப்படியாப்பட்ட ஒரு பதிலை பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா செய்யும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்வதை வன்னியர்களா இருக்கிறவங்க பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நானும் இந்த ஒரு விஷயத்துல மாறுபடுவேன், நானும் ஏத்துக்க விரும்பல. எங்களுடைய பெரிய ஆசை வன்னியர்கள் தான் முதல்வர் ஆகும் அப்படின்றது எங்களுடைய மிகப்பெரிய கனவு. அந்த கனவு நோக்கிய விஷயமா ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போனாங்கன்னா பெரிய சந்தோஷமா இருக்கும். சரி, தலித்த பாமக முதல்வர் ஆக்குமா ஆக்காதான்ற கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அதற்கு பாமகவுடைய தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதில் கொடுத்துட்டார். இந்த விஷயம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த நெருக்கடியின் காரணமாக இன்று வந்து திருமாவளவனுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பாராட்டு விழா வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அந்த பாராட்டு விழால விடுதலை சிறுத்தை கட்சியோடைய வந்து பாத்தீங்கன்னா அழைப்புல போய் சேர்ந்துகிட்ட பல விடுதலை சிறுத்தைகளுடைய வந்து பாத்தீங்கன்னா ஆதரவாளர்கள் வந்து பாமகவுடைய இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் வந்து பாத்தீங்கன்னா கலாய்ச்சி பேசியிருக்காங்க. அப்படி வந்து நாம கலாய்ச்சி பேசின முதல் ஆள் வந்து நாஞ்சில் சம்பத். அந்த நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு வந்துருங்க.
அவர் சொல்லுகிறார், பட்டியலின மக்கள் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்று திருமா ஒரு கருத்து சொன்னார்.
அதிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. ஆனால் அந்த கருத்திற்கு அவரை எதிர்த்து மல்லு கட்டுகிற ஒரு கும்பலின் தலைவர் சொல்லுகிறார், எங்களை ஆதரியுங்கள், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குகிறோம் என்று. அட்டைகளிடத்தில் இரத்த தானம் கேட்பதற்கு தொல் திருமாவளவன் தயார் இல்லை.
எல்லாரும் நாஞ்சில் சம்பத் பேசின விஷயத்த கேட்டிருப்பீங்க. இந்த ஆள் வந்து வாய் வைக்காத இடமே கிடையாது. வைகோவுடைய கட்சியில ஆரம்பமான இவருடைய அரசியல் பாதை திமுக கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கிட்ட போயிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டு அவர் இப்படியே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாயின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற ஆள் தான் வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள். அவருடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும், அதை நாம வந்து குறையே சொல்ல முடியாது. ஆனா ஒரு தலித்தை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு ஆக்குவோம் ஆக்க மாட்டீங்களான்ற கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியோட தலைவரா ஒரு அரசியல் தலைவரா அன்புமணி அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். என்ன பதில் அப்படின்னா, ஏன்னா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய சமுதாயமாக வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமுதாயம் இருக்கு. அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கரம் நீட்டினார்கள்னா கண்டிப்பாக நாங்கள் முதல்வர் ஆக்குவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு அரசியல் தலைவரா அவர் பதில் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இங்க இருக்கிற திராவிட கட்சிகளோ ஏன் விடுதலை சிறுத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க முதல்வர் ஆக முடியாதுன்ற வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயமே வந்திருக்கு. ஒருபோதும் திமுகவோ அதிமுகவோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலித்தை முதல்வர் பதவிக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல விடுதலை சிறுத்தையை வந்து பாத்தீங்கன்னா ஆக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பாமக நாங்க ஆக்கி காட்டுறோம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகம் ஆதரவு கிடைச்சா போதும் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அட்டை பூச்சிகளை வந்து பாத்தீங்கன்னா உறிஞ்சிற வந்து பாத்தீங்கன்னா அட்டை பூச்சிகளை ஒருபோதும் இந்த பட்டியல் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்காது அப்படின்னா, அப்ப வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்குமாகவே பட்டியல் சமூகத்துக்கு எதிரான ஆட்களாக வந்து பாத்தீங்கன்னா இங்க அரசியல் சித்தரிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, இந்த விஷயத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா திருமாவர்கள் வந்து கைக்குட்டி சிரிக்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்படும் பொழுது அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து தலித்தை முதல்வர் ஆக்கும் அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சிருந்தா அது கைவிட்டுறணும் அப்படின்னு நான் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். இது நாஞ்சில் சம்பத் பேசுனது. இன்னொரு ஒரு தற்குறி பையன் இருக்கிறான், யூடியூப் புரோட்டோஸ்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்குறி, அவனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மைனர். இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எதை எதையோ பண்ணிட்டு திராவிட கட்சி கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஆயுட்கால அடிமையா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்க இந்த அடிமை பல மேடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏறி பேசுற இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு விடுதலை சிறுத்தை வந்து இந்த நாயை வந்து பாத்தீங்கன்னா பேச வச்சிருக்கு. இந்த தற்குறி பையன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
நேற்றுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து தலித்துகளை முதல்வராக்குவோம், எங்களுடன் கூட்டணி வைத்தால் நாங்கள் தலித்தை சார்ந்த ஒருவரை நாங்கள் முதல்வராக்குவோம்.
அந்த வாக்குமூலத்தில் இன்னொரு உண்மை ஒளிந்திருக்கு.
சொல்லுங்கண்ணே.
நாங்க ஒரு நாளும் ஆக போறதில்லைன்னு.
ஆமா, முதல்வர் இல்லைண்ணே அண்ணா, முதல்வர் இல்லை, முதல்வர் எம்பியாக்க சொல்லுங்க. சொந்த சாதி மக்களையே உடைத்து சுரண்டுகிற ஒரு தலைவனை எப்படி அந்த சாதியை சார்ந்த மக்கள் நம்புவார்கள்? வன்னியர் சமூகத்தை சார்ந்த மக்களையே அந்த தலைவரை நம்பல. ஏன்னாக்கா தன்னை உழைத்து சுரண்டி தின்னு கொழுத்து திங்கிற ஒருவர் என்று அந்த மக்கள் கண்டுகிட்டாங்க.
மைனருடைய இந்த தற்குறித்தனமான பேச்சை பார்த்திருப்பீங்க. இவனுக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மீதும் வன்னியர்கள் மீதும் எவ்வளவு தூரம் வன்மம் இருந்தால், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய தலைவர்கள் மீது வன்மம் இருந்தா, ஏன் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் பட்டியல் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஆக்குவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதா? சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் மல்லு கட்டி பேசுறான், எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சி பேசுறான்றத இங்க இருக்கிற ஒட்டுமொத்தமா இருக்கிற வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்னதான் நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது நல்லதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சாலும் நீங்க பேசினாலும் உங்களை இந்த சமூகத்துல எதிரிகளாக மட்டுமே சித்தரிப்பார்கள். எதிரிகளாக மட்டும் கிடையாது, இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா சாதிய வெறியர்களாக மட்டும்தான் உங்களை சித்தரிப்பாங்க. சாதிய வெறியர்களா மட்டும் கிடையாது. ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தினாராம். அந்த அந்த ஏற்பாடு செஞ்ச ஒரு தலைவரை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தலித்த முதல்வராக்குவோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் யாரு அப்படின்னா திருமாவளவன் தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தற்குறி பையன் பேசுறான். இந்த தற்குறிக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஆனா திருமாவுக்கு தெரியும். திருமாவுடைய ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ஐயா அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்காக வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இவரை நெறிப்படுத்தினாருன்ற விஷயம் திருமாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட திருமா கூட இந்த பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏளனமா சிரிக்கிற ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற விஷயம் மாறி இருக்கு, அரசியல் மாறி இருக்குன்றத இங்க இருக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்கணும். குறிப்பா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழகத்துல வன்னியர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரியாரிய கொள்கை, இந்த அம்பேத்கரிய கொள்கை, இந்த கொள்கை அந்த கொள்கை, லொட்டு லுசுக்கு அப்படின்ற கொள்கைகளை வன்னியர் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா திணிக்கிற ஒரு வேலையை பாமகவும் செய்யக்கூடாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அன்போட கேட்டுக்கிறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, என்னதான் நாம் நல்லதை நினைத்தாலும், என்னதான் நாம் நல்லதை வந்து பாத்தீங்கன்னா செய்ய முயற்சி எடுத்தாலும், ஏன் நல்லதை இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாலும் நாம் சாதிய வெறியர்களாக மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற மீடியாவும் ஊடகமும் ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இது போன்ற மைனர் போன்ற தற்குறிகளும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா அடையாளப்படுத்திக்கிட்டே இருப்பானுங்க. இப்படியாப்பட்ட அடையாளப்படுத்துற விஷயத்திலிருந்து நாம மாறுபடணும், நம்மளுடைய கொள்கைகளை சீரா எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கணும் அப்படின்னா கட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை வளர்க்கணும். வளர்க்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கா அப்படின்னா கிடையாதுதான். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியாப்பட்ட விமர்சனங்களை கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மத்தியில அழிக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு கொள்கை இந்த பெரியாரிய கொள்கை. இந்த கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் மத்தியில அழிக்கிறோமோ அன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதே போல எந்த ஒரு சூழல்லையும் வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான பதில் கொடுக்கிறன்ற பேர் வழியாக இப்படியெல்லாம் பேசிட்டு வரும்பொழுது இந்த மக்கள் மத்தியிலும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஆனா அன்புமணி அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பேசின அந்த பேச்சால வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குன்றது ஊர்ஜிதமான உண்மை. ஏன்னா நேத்து இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு போனை போட்டு இந்த விஷயத்தை கேட்டு மனசு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டாங்க. அதனால அண்ணன் அன்புமணி அவர்களும் எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்யணுமோ அப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்ய முற்படுங்க. இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய வேர்வு சிந்தி வந்து பாத்தீங்கன்னா கட்சியை வளர்த்தெடுத்து அந்த கட்சியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா கண்டவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து பதவியை கொடுப்போம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதினா இதுதான் அப்படின்ற இந்த வேலையெல்லாம் வன்னியருடைய விஷயத்துல இருந்து செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் ஒரு வன்னியனா இந்த இடத்துல வன்னியனா நான் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? இதை வந்து கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏத்துக்காம போனாலும் சரி, நான் சொல்ற ஒரு வார்த்தை, கட்சியில வன்னியரா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா கட்சியை வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் அந்த வார்த்தையை சொல்றேன். நீங்கள் வளரணும், இந்த சமூகம் வளரணும் அப்படின்னா யார் உழைச்சாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கட்சி அந்த ஒரு நல்ல பதவியோ விஷயங்களையோ கொடுக்கணும். தலித் என்ற விஷயத்துக்காகவும் நாங்க சமூக நீதியை காக்கிறோன்ற பேர் வழிக்காக இப்படியாப்பட்ட வேலைகளை செய்யக்கூடாது. செஞ்சாலும் எவனும் மதிக்க மாட்டான், செஞ்சாலும் வந்து பாத்தீங்கன்னா எவனும் நம்மள போற்றவும் மாட்டான். நீங்க செஞ்ச வரைக்குமே போதும். புரியுதுங்களா? இத்தனை சிலைகளை ஓபன் பண்ணா, அத்தனை சிலைகளை ஓபன் பண்ணா, இந்த இடத்துல பெரியாருக்கு சிலை, அந்த இடத்துல அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் இவரை எம்எல்ஏ ஆக்கணும், அவரை வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ ஆக்கணும், அவரை எம்பி ஆக்கணும், அவரை மத்திய அமைச்சர் ஆக்கணும், தலித் ஏழுமலையை வந்து பாத்தீங்கன்னா நீங்க மத்திய அமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு திரியுறீங்க. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தையில தான் பயணப்படுறாங்க. அப்புறம் என்ன வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமைச்சராக்கி அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க என்னவோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுற மாதிரியே வந்து மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா எவனாவது ஏதாவது கேட்டானா உக்காந்துக்கிட்டு வந்து வன்னியர்களுடைய இந்த உழைப்பை வந்து பாத்தீங்கன்னா கண்டவர்களுக்கு நாங்கள் முதல்வர் பதவியை கொடுப்போம் அப்படின்ற பேச்சுக்களை வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்காக கூட வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடாது. ஏன்னா இங்க நாம என்னதான் நல்லது செஞ்சாலும் சரி, நல்லது நினைத்தாலும் சரி, நல்லதை மக்கள் கிட்ட விதைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தாலும் சரி, நாம் சாதிய வெறியர்களாக மட்டும்தான் அடையாளப்படுத்தப்படுவோம். அண்ணன் அன்புமணி அவர்களையோ இல்ல ஐயா அவர்களையோ சாதியவாதிகளாக மட்டும்தான் ஊடகங்களும் அடையாளப்படுத்தும். அதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல இன்னைக்கு இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா விஷயத்துல தெளிவா வந்து பாத்தீங்கன்னா பயணப்படணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புறேன். அதே போல இவர் பேசின ஒரு நல்லதை கூட வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாம வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த இந்த தற்கூரிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவரை கலாய்க்கிறாங்க அப்படின்னா இவர் பேச்சின பேசிக்கு இது தேவையான்றத நம் மக்களே வந்து பதில் சொல்லிடுங்க கமெண்ட் செக்ஷன்ல. புரியுதுங்களா? நான் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொல்ல முடியுமோ வெளிப்படையா பேசிட்டேன். இதற்கு மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒன்னும் பண்றதுக்கு இல்லை. புரியுதுங்களா? அவர்கள் வந்து என்ன நல்லது செஞ்சாலும் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை அவர்கள் நல்லவர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மாட்டார்கள், மாட்டார்கள். ஏன்னா நம்மை விட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாதிய வன்மம் உங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே இருக்கு. அதை வன்னியர்கள் என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு நம்ம ஒற்றுமைப்படுவோம். அன்னைக்கு நம்ம ஒற்றுமையா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்போம் அப்படின்னு இந்த நேரத்துல நான் நினைக்கிறேன். அந்த காலமும் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நடக்கட்டும். கண்டிப்பாக நாம அடுத்த தலைமுறையை நல்வழிப்படுத்தி நல்ல அரசியலோட நல்ல சிந்தனைகளோட வளர்த்தெடுப்போம் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.